இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ரோமருக்கு எழுதின நிருபம் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். புறஜாதியாரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள் என்றும் சொல்லுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் மாத்திரமே அவருக்கு சொந்த ஜனமாய் அறியப்பட்டிருந்தார்கள். இஸ்ரவேலிலே எழும்பின ராஜாக்கள், சவுல் துவங்கி இஸ்ரவேலிலே எழும்பின அத்தனை ராஜாக்களும் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருந்தார்கள், யூதருக்கு ராஜாவாக இருந்தார்கள். இவர்கள் புறஜாதிகளுக்கு ஒருபோதும் ராஜாவாய் இருக்க விரும்பவில்லை. புறஜாதிகளுக்கு எதிராய் செயல்பட்டதை பைபிளில் நம்மால் பார்க்க முடியும். ஆனால் அதே இஸ்ரவேல் கோத்திரத்தில், யூதா கோத்திரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருந்தும் அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா?